ஈட் லான்செட் கமிஷன் பிப்ரவரியில் தான் வெளியே வந்திருக்கு. முழுக்க உலகம் முழுக்க அந்த அறிக்கையை கொடுத்துட்டான். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே நீங்கள் இதை வந்து உள்ள எல்லா நாடுகளும் இதை பின்பற்றணும் உணவு கட்டமைப்பில் பண்ணாதான் ரெண்டாயிரத்தி ஐம்பதில் உலகத்தில் இந்த நோய்களில் உள்ள பிடியிலிருந்து நம்ம வெளியே வரலாம். இல்லைன்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டியில் உலகத்தில் அத்தனை வளர்ந்த நாடுகளுக்கும் மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்க போகிறது இந்த நாலு வியாதி தான்: ஹார்ட் அட்டாக்கு, டயபெட்டிக், கொழுப்பு, கேன்சர்ஸ். அதனால் அதை கண்ட்ரோல் பண்ணணும்னா பிஃபோர் டூ தௌசண்ட் தேர்ட்டி இந்த ஈட் லான்செட் கமிஷனுடைய அறிக்கையை பின்பற்றுங்கன்னு WHO சொல்லியிருக்காங்க. அந்த ஈட் லான்செட் கமிஷன் என்ன சொல்லுதுன்னா, நம்ம சொல்கிற விஷயம் தான், பெருசாக ஒன்றும் அதில் இல்லை, வெறும் முப்பத்தஞ்சு பக்கம் தான் இருக்குது பிடிஎஃப்ல. படித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் திங், படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த ஈட் லான்செட் கமிஷன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, சாப்பாட்டில் seventy five to eighty percent காய்கறி தான் இருக்கணுங்க. அது முன்னாடி நம்மலாம் சின்ன பிள்ளையில படிச்சுப்போம் இல்லையா, ஒரு பிரமிடு போட்டு அந்த பிரமிடில் கீழே அறுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து கார்போஹைட்ரேட்டு, பத்து பர்சன்ட் வந்து ப்ரோட்டீன், ஆறு பர்சன்ட் இந்த அந்த கணக்கே இப்போ தப்புங்கிறான். அப்படி வேண்டாம். Eighty percent you should take seventy five to eighty percent vegetables. Non veg சாப்பிட்றவங்க ஃபிஷ் எடுத்துக்கோங்க, ரெட் மீட் வேண்டாம் அப்படின்னு அதில் ஒரு அறிக்கை கொடுக்குது. நம்ம வந்து அதை இம்ப்ளிமெண்ட் உடனே இன்னிலேருந்தே பண்ண ஆரம்பிக்கலாம். நான்லாம் எங்கள் வீட்டில் வாரத்துக்கு மூணு நாள் அப்படிங்கிறதுக்கு கொண்டு வந்துட்டேன். என்ன அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, தட்டில் சோறை போடாதீங்க, தட்டில் முதல்ல காயை தான் போடணும். காயை போட்டு இந்த ஹோட்டல்லாம் போனால் சின்ன கட்டோரியில் காயாக வைப்பாங்க இல்லையா, அதில் சோறை வச்சுக்கோங்க, அதை பார்த்துக்கிட்டே சாப்பிட்லாம். இல்லைன்னா அந்த சோறை அதில் மட்டும் கொஞ்சம் போல் ரசமோ காயை விட்டுக்கலாம். இவ்வளோதான் சோறு சாப்பிடணும், மீதி எல்லாம் காய் தான் இருக்கணும். சில பேர் சொல்லுவாங்க, சார் சாம்பார் ஊற்றி சாப்பிடலன்னா செத்தே போயிடுவோம் சார், நீங்கள் பாட்டி இப்படி சொல்கிறீங்கன்னா சாப்பிட்லாம். நீங்கள் இதே பீன்ஸ் பொரியலை சாம்பார் ஊட்டி பிசைஞ்சு உருட்டி சோறாக நினச்சி சாப்பிட்ருங்க. சின்னதாக காயை வெட்டிட்டு அது மேலே விட்டு சாப்பிட தப்பே கிடையாது. காய்கறியில் வந்து நான் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டில் ஒருத்தர் சொன்னப்போ சுண்டல் வந்து சொன்னேன், எப்படி சார் காலைல இட்லி சாப்பிடும், நீங்கள் சுண்டலை பொங்கலாக நினச்சி அது மேலே சாம்பாரை விட்டு சாப்பிடுங்க சரியாக இருக்கும். நான் அவர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா நம்ம மைண்ட் மேக்கப் வந்து எதுலையாவது சாம்பாரை ஊற்றுனா தான் அதில் வந்து ஒரு சாப்பிட்ட ஒரு ஃபில்லிங் எஃபெக்ட் இருக்குது. அந்த எஃபெக்ட்டுக்கு நம்ம வந்து you can make நல்ல வெண்ணெய் முட்டைக்கோஸ் பொரியல் வச்சு மேலே சாம்பார் விட்டுங்க, அப்புறம் ரசம் விட்டு சாப்பிடுங்க, தப்பு இல்லை. ஏன்னா ரைஸ் தான் அங்கே பெரிய வில்லனாக பார்க்கப்பட ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா ஒயிட் ரைஸ், எல்லா ரைஸும் இல்லை, வெள்ளை வெள்ளையர்னு இருக்கக்கூடிய அரிசி தான் பிரச்சனை. ஸோ அப்போது நம்ம நிறைய காய்கறி, நிறைய காய்கறியும் குறைவான தானியங்கள், அந்த குறைவான தானியங்களை சிறுதானியங்கள் எடுங்க. ஸோ அது வந்து நீங்கள் வந்து தினை அரிசியோ வரகோ கம்போ சோளமோ, அரிசியாக எடுத்தால் நல்ல கருப்பரிசியில் காட்டியான அரிசி, கருங்குருவை, கருங்குருவை வெள்ளையாக இருக்கும் ஆனால் பேர் தான் கருங்குருவை அரிசி. அது மாதிரி மாப்பிள்ளை சம்பா, கவுனி அரிசி, அது மாதிரி ஒரு கலர்டு ரைஸ். ஸோ வீட்டில் நம்ம பழைய மாதிரி வந்து ஒரு பத்து கிலோ பை வாங்கிட்டு போகாதீங்க. வெள்ளை அரிசி வந்து எங்கள் சோனா முசிறி ஒயிட் பொன்னி சம்பான்னு வாங்காதீங்க.
நீங்கள் வீட்டுக்கு அரிசி வாங்கிட்டு போகும்போது இப்போ எல்லா கடைகள்லையுமே பெரும்பாலும் வச்சுருக்காங்க. அதில் வந்து ஒரு ஒரு கிலோ வரகரிசி வாங்கிக்கலாம், ஒரு கிலோ வந்து மாப்பிள்ளை சம்பா வாங்கிப்போம், ஒரு கிலோ கவுனி அரிசி வாங்குவோம், அஞ்சு கிலோவை அஞ்சு வெரைட்டியாக வாங்குங்க. எல்லோரும் பழகலாம் வீட்டில். நீங்கள், உங்கள் மனைவி, உங்கள் மக்கள், வீட்டில் உள்ள சின்ன பிள்ளைங்கள்லாம் ரொம்ப அடம் பிடிப்பாங்கன்னு நினைக்காங்க. அவங்க நம்மளை விட சமத்து. நீ நல்லா மெலிஞ்சிருப்படா, ஜீரோ சைஸ் இடுப்பு கிடைக்கும்னு சொல்லுங்க, ஆ சரிங்க அப்படி சாப்பிட வச்சிரும். ஸோ எல்லாருமே ஏற்றுக்கொள்வாங்க. அதுக்கான இன்ஹிபிஷன் பெருசாக இருக்கிறதாக நமக்கு தான் அதிகமாக இருக்குது குழந்தைங்களை விட. ஸோ அதனால் நம்ம வந்து முடிந்த வரைக்கும் இந்த கலர்டு ரைசஸ், அதுவும் நான் நம்ம நாட்டு ரகங்கள், பாலிஷ் பண்ணாத விஷயம் குறைவாக எடுத்துக்குவோம். இதையும் வந்து நிறையா போட்டு இதில் வந்து பிரியாணி போட்டு சாப்பிட்டு அப்படி சாப்பிட வேண்டாம். நம்ம குறைவான அளவில் அதை வச்சுப்போம், காய்கறியை நிறையா வச்சுப்போம். இந்த மாதிரியான உணவு ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு வந்து இதய நோய்களுக்கும் புற்றுநோய்க்குமே எப்போ கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருக்கோ ஒரு மீலில் நம்மளுடைய சர்க்கரை வேகமாக போன, சர்க்கரை தான் ஃபியூவல், நம்ம உடம்புடைய பேசிக் ஃபியூவல் அதுதான். அப்போ சர்க்கரையை வேகமாக அள்ளி அள்ளி போட்டோம்னா நம்ம நார்மல் செல்லை விட கேன்சர் செல் வேகமாக எடுத்து வளரும். வேகமாக நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற நடக்கக்கூடிய டேமேஜஸ் எல்லாம் அந்த அதிகபட்ச வேகமான குளுக்கோஸில் நடக்கும். இன்னொன்று, அப்படி தான் நம்ம முன்னோர்கள் சாப்பிட்டாங்க. ஆனால் நம்ம முன்னோர்களுக்கு ஒன்றும் வரலையேங்கிற கேள்வி அடிக்கடி வரும். சார் நீங்கள் இவ்வளோ சொல்றீங்க, அந்த காலத்தில் எங்கள் தாத்தாலாம் சோறு அப்படி குமிச்சு போட்டு ராஜ்கிரண் மாதிரி நடுவில் நல்லி எலும்புலாம் வச்சு அப்படி கவலமாக உருட்டி சாப்பிடுவாரு சார் சொல்லுவோம். ஆனால் நம்ம தாத்தா வாழ்ந்த வாழ்க்கை வேற, நம்ம தாத்தா இருந்தப்ப இருந்த நகரம் வேற, உங்கள் தாத்தாவின் மனம் வேற. நம்ம எல்லாமே நம்ம மனம் மாறிடுச்சு, நம்ம சூழல் மாறிடுச்சு, நம்ம ஊர் மாறிடுச்சு. அப்போ நம்ம மட்டும் தாத்தா மாதிரியே சாப்பிடணும்னு நினச்சா நடக்காது. அதுக்கேற்ற மாதிரி நாம் மாறித்தான் ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஸோ உணவை வந்து இது மாதிரியான இது வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்த விஷயம் நம்மளுடைய உடல் பயிற்சியும் யோகாவும். இப்போ வந்து it is not a choice. அது முன்னாடி வந்து உடல் பயிற்சிங்கிறது சாய்ஸாக இருந்துச்சு. நான்லாம் சின்ன பிள்ளைல எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, லெவன்த்து படிக்கும்போது, லெவன்த்தில் டென்த்து படிக்கும்போது எங்கள் பக்கத்து வீட்டில் வந்து ஒரு அண்ணன் வந்து ஒரு மைதானத்தில் வந்து அங்கே வந்து அதிகபட்ச ஜிம்முங்கிறதே ஒரு பெரிய பார் கம்பி இருக்கும், அதில் ரெண்டு மூணு தண்டால் பஸ்கி கிடக்கும், அதுதான் ஜிம். விஓசி கிரவுண்டு பாளையங்கோட்டையில், எங்கள் ஊர் பாளையங்கோட்டை, அந்த ஊரில் அந்த ஓரமாக வச்சுருந்தாங்க. அப்போ அவரோட சேர்ந்து நானும் போய் அதெல்லாம் ஏற முடியுமா தொங்க முடியுமாலாம் ட்ரை பண்ணேன். அன்றைக்கி எங்கள் அப்பா எங்கள் அம்மா என்னை வீட்டு விட்டு வெளியே நிப்பாட்டாங்க. கிரவுண்டுக்கு போகிற, போய் பார்லாம் போடுற, ஜிம்மு போகிற. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து அது நம்பியார், நம்பியார் கூட இருக்கிற அந்த பீட்டர், மொட்டை, கபாலி அவங்க மட்டும் தான் ஜிம்முக்கு போவாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை, இன்னைக்கு தெருவுக்கு தெரு ஜிம் வந்துருச்சு. அன்றைக்கு அது மாதிரி உடலை ஃபிட்டாக வைக்கிறதுனா ரவுடி மட்டும்தான் ஃபிட்டாக வச்சுருப்பான், ஹீரோலாம் வந்து ரொம்ப இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு காலம் இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி இல்லை. உடல் பயிற்சிங்கிறது மேண்டேட். தயவு செய்து நீங்கள் அவ்வளோ பேருமே பக்கத்தில் உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, ஜிம் இருந்தால் ஜிம் போங்க, யோகா கிளாஸ் இருந்தால் யோகா போங்க, இல்லை கிரவுண்ட் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ஏதாவது ஒன்று ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்தாகும். இந்த வாழ்க்கை வந்து நம்ம ஒரு ஒரு தடவை தான் வாழ முடியும். ஒய்ஓஎல்லோன்னு ஹேஷ்டாக் ஒய்ஓஎல்லோ போட்டு பாருங்கள், you only live once. நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையை ரொம்ப பயனுள்ளதாகவும் அக்கறையாகவும் நம்ம மகிழ்வாகவும் இருக்கணுங்கிறதுல நம்ம ஒரு முடிவு எடுக்கணும். சார் எனக்கு வேலை ஏழு மணிக்கு ட்ரெயினை பிடிக்கும், பதினோரு மணிக்கு தான் நான் வீட்டுக்கு வருவேன், வரும்போதே பதினஞ்சு ஃபைலோடு வருவேன், அதை வீட்டில் வச்சு பார்ப்போம், இப்படி நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கலாம். பட் ஏதாவது ஒரு நோய்வாய்ப்படும்போது இது எல்லாம் காணாமல் போயிடும். அப்போ வந்து அழுகை, கண்ணீர், அரவணைப்பு இல்லைங்கிற ஏக்கம், ஒரு மனத்தாங்கல், எல்லா விஷயம். இன்றைக்கி இருக்கிற நோயில் நோய் வருத்துவதை விட நோயை சுற்றி இருக்கிற விஷயம் வருத்துறது ரொம்ப அதிகம். நம்ம நினைக்கிறோம் நம்ம தான் இன்சூரன்ஸ் வச்சுருக்கோம் வச்சுருக்கோம் இன்சூரன்ஸ் பணம் மட்டும் தான் கொடுக்கும், மீதியெல்லாம். ஸோ மருத்துவரை நம்ப முடியல. ரொம்ப அடிப்படையான பிரச்சனை இன்றைக்கி. நான் மருத்துவம் தான், நான் சொல்கிறதுல தயக்கமே இல்லை. மருத்துவன்ட்ட போகும்போதே ஏதோ விஜிஎன்ல ரோலர் கோஸ்டில் ஏறுற மாதிரி ஒரு ஃபீலிங்லேயே உள்ளே வராங்க. இவன் கரெக்டாக தான் எழுதுறானா, இவன் எழுதுறதுல ஏதாவது பின்னாடி ஏதாவது ரீசன் இருக்குமா, நம்மளை படுக்க வச்சிருவானோ, இந்த டெஸ்ட்லாம் எழுதுறானே தேவையில்லாம இவனுக்கும் அந்த கம்பெனிக்கும் சம்மதம், இப்படி ஒரு சந்தேகத்தில் தான் அத்தனை பேர் வராங்க. I know everywhere. ஏன்னா அப்படியான நம்பகத்தன்மை இல்லாத ஒரு இடத்து இடமாக மருத்துவமனைகள் மாறிடுச்சு. மருத்துவரும் அப்படி மாறிட்டாங்க. இது ஒரு பிரச்சனை. அடுத்து ரெண்டாவது, நம்ம ஒரு சுணங்கை ஒரு தயங்கி ஒரு பிரச்சனையில படுத்திருக்கும் போது நம்மை கவனிக்க மாட்டேங்கிறாங்களே, இது எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை. பாரு, நம்ம பாட்டு படுத்திருக்கேன், அவன் பாட்டு விரிட்டு போகிறான், இவன் படிப்புக்கு தானே இவ்வளோ பாடுபட்டேன், ஒரு வார்த்தை வந்து கேட்குறான் நான் பையனை பற்றி, மனைவியை பற்றி, இவன் இவ்வளோ ஒரு காப்பி கொடுக்கலாம் பாரு, நம்ம இது பண்ணுறாள், ஒய்ஃப் நம்மளை கண்டுக்கவே மாட்டான், நம்ம உடம்பு சரியில்லாமல் கிடக்குமே, ஒரு நிமிஷம் வந்து ஒரு ரசம் வச்சு தராங்களா அப்படின்னு அவங்க மனைவி வந்து கணவர், நாயா பேயா விளையிறேன், நான் படுத்து கிடக்கேன், அவர் பாட்டுக்கு அவர் ஆஃபீஸுன்னு போகிறாரு அப்படின்னு அவங்க, இப்படி எல்லாரும் ஒரு அரவணைப்புக்காக இயங்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கும். எல்லாரும் எந்த வீட்டில் நான் பல மறு என்னுடைய நோயாளிகிட்ட பேசும்போது என் மனம் கவனிக்கிறப்ப அவன் நோயை பற்றி கவனிக்கும் போது அவன் சொல்லக்கூடிய பிற விஷயங்களை பார்க்கும்போது அவனுடைய பெருவாரியான ஏக்கம், அந்த ஏக்கம் தான் நிறைய இருக்கு. பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி நிறைய இருக்கு. இது ஒரு சிக்கல். இதெல்லாம் தாண்டி தான் அந்த நோயை ஜெயிச்சு வர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து இந்த நோயில் படுக்கக்கூடிய ஒரு சூழல்ல, இந்த நோய் நம்மளை ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருந்து வெளியே வரணுங்கிறது ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயம். அதுக்கு உணவு மட்டும் பத்தாது. நான் இதெல்லாம் செய்கிறேன் சார், காலையில் தினையரிசி சாப்பிட்றேன், மத்தியானம் நல்ல கருங்குருவை சம்பாவும் காய்கறியும், ராத்திரி ஆனால் குதிரைவாலி, ஆனால் எங்கேயும் நகர மாட்டேன், ஆஃபீஸு வீடு ஆஃபீஸ் அப்படின்னு இருப்பேன்னா நோய் வரத்தான் செய்யும். உடல் அப்போ நம்ம உடல் பயிற்சி ரொம்ப அடிப்படை. ஆணோ பெண்ணோ உடல் பயிற்சி மிக மிக அவசியமான விஷயம். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன் ரெக்கமெண்டேஷன் ஒன்று தான், one fifty minutes per week. அதாவது வாரத்துக்கு நூற்றம்பது நிமிஷம். கம்பேர் பண்ணி அதை நூற்றம்பது நிமிஷம் ஒரே ஒரு நாள் பண்ணால் தப்பு இல்லை, அது பண்ணக்கூடாது. தினசரி இருபது நிமிஷம், டுவெண்ட்டி மினிட்ஸ் பர் டே வேர்த்து ஒழுகிற மாதிரி வேலை. அதாவது அப்படியே விண்டோ ஷாப்பிங் போகிற மாதிரி ஒரு பத்து பேரை கூட்டிகிட்டு எடப்பாடி என்ன பண்ணார், மோடி ஏன் என்ன பண்ணுறாரு பேசிக்கிட்டே நடக்க பேர் நட கிடையாது.
நடைன்னா கையை காலை வீசி வேர்த்து ஒழுகுற மாதிரி இருபது நிமிஷம் நடக்கணும். ஏதோ ஒரு எக்ஸசைஸ், நல்ல ஸ்கிப்பிங்கோ இல்லை வேர்க்கிற மாதிரியான ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும். ஒன்றும் இல்லைன்னா சிம்பிள், காரை கழுவுனா போதும். ஃபுல்லாக காரை கழுவு இருபது நிமிஷம் கழுவுங்க, மூஞ்சி மோரெல்லாம் வீங்கி வேர்த்து ஊற்றி தொப்பெல்லாம் நனைவோம். வீடை நல்லா, அந்த காலத்தில் எங்கள் பாட்டி எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, குத்த வச்சு உட்காந்து நடந்து நடந்து வீடை பூரா முத்தத்தையும் தொடச்சிருவாங்க, எந்திரிக்கவே மாட்டாங்க. குத்த வச்சு உட்காந்து ஒரு த சேலையை த இதுக்குள்ளே வச்சு பக்கெட்டை அப்படியே இழுப்பாங்க, அப்படி தேய்ப்பாங்க, அப்படி நகர்ந்து நகர்ந்து போவாங்க. இப்போ நான் அப்படி உட்காந்து பார்க்குறேன், அரை அடி நகர முடியல நம்மளால். ஆனால் அவங்க காலை அப்படி வச்சு அப்படி இழுத்து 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 ஓல் முத்தத்தை வந்து சரி பண்ணிடுவாங்க. ஸோ அப்படியான வேலை பார்த்த மூத்த தலைமுறை நம்மளால் ஏன் முடியல? ஸோ நம்ம ஏதாவது ஒரு உடல் வேர்க்கிற மாதிரியான ஒரு பயிற்சியை வந்து தினசரி செய்யணும். மூணு நாலு பிராணாயாமம் இருக்குது. நாலு பிராணாயாமம் வந்து மிக அதிகமாக அறிவியல் உலகால் படிக்கப்பட்டது. ரொம்ப ஒரு பெரிய மாய வித்தையெல்லாம் கிடையாது. யோகான்னா எல்லாரும் பிரபுதேவா தான் செய்ய முடியும்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. யோகாங்கிறது நம்ம சேரில் உட்காந்து, நீங்கள்லாம் ஒரு அளவில் அசோசியேஷன் இருக்குன்னா இங்கே யாரையாவது ஒருத்தரை கூப்பிட்டு வந்து பிராணாயாமம் கற்றுக்கோங்க, சிம்பிள். அதுக்கு ஒன்றும் பெரிய மா பெரிய வித்தையெல்லாம் கிடையாது. நல்ல மூச்சு பயிற்சி, நாலே நாலு மூச்சு பயிற்சி, பஸ்திகா, கபாலபாதி, சீத்தலி பிராணாயாமம், நாடி சுத்தி பிராணாயாமம். இந்த நாலு விஷயத்தை செய்கிறதுக்கு அதிகபட்சம் பத்து பதினஞ்சு நிமிஷம் எடுக்கும். காலையில் ஒரு தடவை, மத்தியானம் ஒரு தடவை, சாயந்தரம். ஆஃபீஸில் கூட நம்ம செய்யலாம். ஒரு ஒன் ஹவர் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கோம், ஒரு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்டாக இருக்குது, உங்கள் கேபின்லேயே உட்காந்து யாரும் உங்களை ஒன்றும் செய்ய போகிறதில்ல. நம்ம ஒரு சேர்லேயே இருந்த எடுப்புலேயே உட்காந்து அந்த மூச்சு பயிற்சியை செய்துட்டு அடுத்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து சாப்பிட போகலாம். உணவுக்கு முன்னாடி செய்யணும், அவ்வளோதான். அப்படியான ஒரு மூச்சு பயிற்சியை ரெகுலராக செய்யணும். நம்ம ஒரு ஒரு அஞ்சாறு ஃப்ரெண்ட்ஸாக இப்போ ஒரு டேபிளில் இருக்கோம், ஒரு மூணு நாலு பேர் ஒன்றா பக்கத்தில் இருக்க கொலீக்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும் வைங்களேன், நம்ம நாலு பேருமே ஒரு சேர்ந்து செஞ்சுக்கலாம். இதுக்கு ஒரு பெரிய எல்லாம் வேணும்னு அவசியம் இல்லை. மறந்தா கூட அடுத்து, ஏய் நீ அப்போலேருந்து உட்காந்துட்டே இருக்க, ஒரு அஞ்சு நிமிஷம் வாடா மூச்சு பிடிப்போம் அப்படின்னு சொல்லி அப்படி செய்கிற பழக்கம். இந்த இந்த பழக்கம் நம்ம ஊரில் இல்லைங்க. ஆனால் நான் இப்போ போயிருந்தப்ப, சிகாகோவுக்கு போயிருந்தப்ப மில்வாக்கியில் ஒரு ஆஃபீஸுக்கு போகிறேன். அந்த ஆஃபீஸில் மூணு பேர் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க, இங்கிலீஷ்காரன். அவன் உட்காந்து ப்ரீத்திங் செய்கிறான். நான் வந்தோடனே என்கிட்ட உட்காந்து ப்ரீத்திங்கை பற்றி பேசுகிறாங்க. ஸோ அவர்களுக்கு இருக்கிற அந்த விஷயம் நமக்கு ஏன் இல்லை? நம்மகிட்ட இருந்து கற்றுட்டு போய் அவங்க எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம அப்படி ஒரு மூச்சு பயிற்சியை முறையாக கற்று கரெக்டாக செய்யணும். ஸோ இந்த மூச்சு பயிற்சி, உடல் உழைப்பு, இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயம். இந்த மூச்சு பயிற்சி, இந்த யோகா ப்ளஸ் இந்த உணவை வச்சுக்கொள்வோம்.